ஸ்ரீ மாத்திரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பிரசராம் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்சலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிட இன்றைக்கி நம்ம வைகாசி மாத மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த வைகாசி மாதம் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்குது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா உங்களுடைய ராசி அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கார் இது ஒரு நல்ல அமைப்பு அதே நேரத்தில் குரு வந்து உங்களுக்கு ஜென்ம குருவாக வராரு இப்போ வந்து ஸ்டார்டிங்கு ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து என்னென்னா டென்ஷன் கொஞ்சம் இந்த மாதம் வந்து இனம் புரியாத ஒரு கவலை அல்லது டென்ஷன் இந்த மாதிரி இருக்கும் நிறைய பேத்துக்கு வந்து மாற்றங்கள் இருக்குது இடமாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நிறைய பேத்துக்கு இந்த மாதம் இருக்குது அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி தொழிலாக இருந்தாலும் சரி இல்லைன்னா உயர்கல்வியாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு இடமாற்றம் கட்டாயம் உறுதியாக உண்டு ஏன் அப்படின்னா குரு வந்து எப்போல்லாம் ராசிக்கு வரவரோ அப்போல்லாம் ஒரு சேஞ்சஸை கொடுத்துருவார் அந்த சேஞ்சஸ் வந்து குரு வந்து ஒரு முழுமையான சுபகிரகம் அப்படிங்கிறதுனால நல்ல விதமான மாற்றங்களை தான் கொடுப்பாரு ஸோ நீங்கள் புதுசாக வேறு விஷயத்தை ட்ரை பண்ணுறது அப்படின்னா இந்த மாதம் வந்து நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க அது வந்து கட்டாயம் உங்களுக்கு வெற்றியில் தான் முடியுங்க அதே மாதிரி குரு வந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாரு சனி பத்தாம் இடத்துல இருக்காரு சுக்கரனும் பத்தாம் இடத்துல இருக்காரு பன்னெண்டு அஞ்சு கூடைய சுக்கரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கூடையவர் பத்தில் இருக்காரு அதாவது இந்த மாதம் வந்து உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது இந்த மாதம்தான் ஏன்னா ஒம்பது குடையவர் பத்தாம் இடத்துல வரும்போது அது கர்மஸ்தானங்கிறத காட்டிலும் அஞ்சாம் அதிபதி கூட சேரும் போது தர்மகர்மாதிபதி யோகமாக அது மாறுங்க பொதுவாகவே ஜல கிரகங்கள் இருக்கும்போது பன்னெண்டுக்குடையவரும் அதை ஜலராசியில் போய் இருக்கிறாரு பத்தாம் இடத்துல அதனால் வந்து உங்களுக்கு வெளிநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது இந்த மிதுன ராசியில் யாரெல்லாம் வந்து வெளிநாடு போகணும் வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாதம் ட்ரை பண்ணிங்கன்னா உடனடியாக கிடச்சிரும் மற்ற உங்களுக்குலாம் வந்து மூணு மாசம் நாலு மாதம்னு சொல்லிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே கிடச்சிரும் ஏன்னா உங்களுடைய ராசி அமைப்புப்படி கிரக சூழ்நிலைகள் இப்போ அந்த மாதிரி இருக்குது அதனால் குருவும் வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னு நினைப்பார் அதே மாதிரி ஜலராசியில் கிரகங்கள் இருக்குது இதனால வந்து உங்களுக்கு உடனடியாகவே கிடச்சிரும் படிப்பு விஷயமாகவும் வெளியூர் போகிறதுக்கு உண்டானது வெளிநாடு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது உத்தியோக ரீதியாகவும் இருக்குது தொழில் ரீதியாகவும் இருக்குது புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இது ஏற்ற காலமான பத்தாம் இடத்துல சனி இருக்கார் அது வந்து நல்லது தான் ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அதை பண்ணிக்கோங்க ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணணும் ஆனால் இந்த மாதம் வந்து அதுக்கு ரொம்ப நல்ல மாதம் மூணு கூடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு நிறைய மாற்றங்கள்னு சொன்னீங்க இல்லையா நிறைய பேருக்கு வந்து வீடு ஷிஃப்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னா உத்தியோகம் வேறு கம்பெனியில் மாற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் தொழில் ரீதியாக நல்ல வருமானங்கள் வரதுக்குண்டானது உண்டானது குரு ஏழாம் இடத்தை பார்க்குறதுனால தொழில் ரீதியாக பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க உங்களுக்கு அதே மாதிரி உத்தியோகத்தில் இவ்வளோ நாளில் ஒரு கடுமையான நெருக்கடி ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்திருக்கும் இது எல்லாமே கட்டாயம் இந்த மாதத்தில் உங்களுக்கு மாறிடும் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறதுக்கு உண்டான விஷயமும் உங்களுக்கு இந்த மாதம் நடக்கும் ஆனால் எந்த ஒரு விஷயமுமே சுமூகம் முடியும் ஈஸியாக முடியும் அப்படின்னு நீங்கள் மனசில் நினைச்சுக்கோங்க தேவையில்லாத ஆளாகாதீங்க எப்பவுமே வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அதாவது எதுவுமே கிடையாதுங்க எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா குரு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் டென்ஷன் வந்து முன்பை விட உங்களுக்கு அலைச்சலும் டென்ஷனும் அதிகமாக இருக்கும் அதனால என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க பட் ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் இருக்கு குரு ஐந்த பார்க்குறாரு ஐந்தாம் து லக்ஷ்மியோடைய ஸ்தானமாக இருக்கனால பூரணமான பரிபூரணமான லக்ஷ்மியோடைய அருள்கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறனால நீண்ட தூர பிரயாணங்கள் பண்ணுறதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது கட்டாய வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஏழாம் இடத்த குரு பார்க்குறாரு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்குது நிறைய பேருக்கு இந்த வைகாசி மாதத்துலேயே வந்து நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது இருக்குது அதே மாதிரி குரு ஐந்தையும் பத்தொம்போதையும் பார்க்குறதுனால நிறைய பேருக்கு காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும் அது திருமணத்தில் முடியும் பெற்றோர்கள்கிட்ட இந்த டைமில் போய் சொன்னிங்கன்னா அது அவங்களுடைய பர்மிஷனோடைய மறுக்க முடியாமல் அவங்க வந்து ஒத்துக்கக்கூடிய காலகட்டத்தில் இது இருக்கனால இந்த டைமில் அதை வந்து நீங்கள் சொல்லலாம் ஆனால் நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் திருமணத்தில் இருந்த இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் இப்போ திருமணத்துக்கு உண்டான பூரணமான குருபலம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இது குருபலம் வந்து ஒன் இயர்க்கு இருக்குது ஆனால் ஏன் இந்த மாதம் அப்படிங்கிறனா இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுக்கிரனும் உச்சத்தில் இருக்குது அஞ்சு கூடையவர் சுக்ரன் வந்து உச்சத்தில் இருக்குது அதனால் சொல்கிறேன் பாக்கியாதிபதியும் சுக்கிரனோட சேர்ந்துருக்கனால இந்த மாதம் மாதம் வந்து பரிபூரணமான நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கனால தாராளமாக நீங்கள் மேரேஜ் அப்படிங்கிறத ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம் இதுக்கு அடுத்தது வந்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நாலு கூடையவர் உங்களுக்கு வந்து புதன் தான் அவர் வந்து பதினொன்றில் இருக்கார் அப்போ படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அந்த கல்வி எடுத்து படிக்க முடியும் படிப்பில் விட ஆர்வம் நல்ல ஞாபக சக்தி ஞாபகத்திறன் புத்தி குருமை இது எல்லாம் இருக்கும் படித்தா நமக்கு லைஃப்பில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்துடும் அதே மாதிரி உயர்கல்வி போகிறவங்களுக்குலாம் இது சூப்பரான டைம் படிப்பு விஷயமா வெளிநாடு போகிறது வெளிமாநிலம் செல்வது நிறைய பேர் வந்து இன்டர்ன்ஷிப் போடுறதுக்கு உண்டானது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும் உயர்கல்வியில் இருக்கவங்கலாம் நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ண நல்ல உயர்கல்வியில் இருக்கவங்கெல்லாம் வந்து நல்ல மார்க்கோட ஸ்கோர் பண்ணுறதுக்கு அமைப்புகள் இருக்குது மிதுன ராசிக்கு வந்து இந்த மாதம் வந்து படிப்பில இருந்தாலும் சரி இருந்தாலும் உத்தியோக வேலையா இருந்தாலும் சரி சரி இருந்தாலும் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கனால வளர்ச்சிங்கிறது இருக்கு மூணாம் இடத்துல கேது வந்திருக்கனால உங்களுடைய இளைய சகோதரன் சகோதரி கிட்ட வந்து சுமூகமான உறவுகள் இருக்காது அதனால வந்து கட்டாயம் வந்து அனுசரணைங்கிறது ரொம்ப முக்கியம் முன்கோவத்தை தவிர்த்துருங்க ஒவ்வொரு முடிவுமே வந்து நிறுத்த நிதானமாக பெரியவர்களுடைய சொல்லை கேட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதில் என்ன நன்மை இருக்குது தீமை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் ஒரு முடிவெடுங்க நாலு கூடைய பதினொன்றில் இருக்கனால நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வீடு கட்டக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது ஆறு குடைய அதாவது உங்களுக்கு ஆறு கூடைய செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கனால பொதுவாக பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேசுங்க ஏன்னா ரெண்டில் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்குது உங்களுக்கு ஆறு பதினொன்று கூடைய செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கனால நீங்கள் டக்கு டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லுவீங்க அது வந்து உங்களுக்கு மைனஸாக போயிடும் அதுக்கப்புறம் நீங்களே உணர்வீங்க ஐயோ என்னடா இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு நீங்கள் உணர்வீங்க ஆனால் ஒரு சொல்ல நம்ம வார்த்தை வந்துருச்சுன்னா அதை திரும்ப எடுக்க முடியாதுல்ல அதனால் அதனால பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் முன்கோவத்தை தவிர்த்தரணும் முக்கியமாக பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது எல்லா விஷயத்தையுமே வந்து ரொம்ப அதாவது மிதுன ஓவர் டென்ஷன் ஆகிக்குவாங்க அப்படி இல்லைன்னா ஓவர் அசால்ட் ஆகிக்குவாங்க இது ரெண்டும் இல்லாமல் சமநிலையில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க எல்லாத்தையுமே விளையாட்டாகவும் எடுத்துக்கக்கூடாது எல்லாத்தையும் சீரியஸாகவும் எடுத்துக்கக்கூடாது ஸோ எல்லாத்தையுமே என்ன செய்யணும் சமநிலைப்படுத்திக்கணும் எதை சீரியஸாக எடுக்கணுமோ அதை கட்டாயம் சீரியஸாக தான் எடுத்தாகணும் எதை விளையாட்டுக்கு எடுக்கணுமோ அதை கட்டாயம் விளையாட்டுக்கு எடுத்து தான் ஆகணும் இல்லைன்னா லைஃப் நல்லா இருக்காது ஸோ ஒரு பேலன்ஸ் பண்ணி போங்க அதுதான் வந்து நல்லது ஏன்னா குரு வந்து எதுக்காக இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னா குரு வந்து கா அதாவது தான் வராரு இல்லையா அப்போ உங்களுக்கு வந்து இனம் புரியாத டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் அந்த டென்ஷன் எதுக்குன்னே உங்களுக்கு தெரியாது ஒரு சா ஆனால் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய குடும்ப நபர்களோ அதை ஃப்ரெண்ட்ஸோ அதை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வையில் அது ஒரு சின்ன விஷயமா இருக்கும் அந்த சின்ன விஷயத்துக்கு நீங்கள் எக்ஸாஜினேட் பண்ணி அதனால நான் சொல்றேன் இந்த டென்ஷன்லாம் தவிர்க்கிறதுக்கு குருநாதர் வழிபாடு பண்ணுங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அல்லது குலதெய்வத்தையும் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் பூர்வீக சொத்துக்கள் வாங்குறதுக்கு அமைப்பு இருக்குது கலைத்துறைக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பருங்க கலைத்துறை இது மிகப்பெரிய வளர்ச்சி கொடுக்க போது ஐந்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு நிறைய வளர்ச்சி ஒவ்வொரு வாய்ப்புமே உங்களுக்கு உங்களுக்கு கூடிய கிரியரை வந்து டெவலப் பண்ணுறதுக்கே தான் இது வந்து குரு பார்வை இருக்குது அப்படின்னு நினச்சிக்கோங்க கலைக்கு அதிபதியான சுக்கரனே இந்த மாதம் உச்சத்தில் இருக்கார் உங்களுக்கு அதனால் நல்லபடியாக இருக்குது முக்கியமாக வந்து ரெண்டில் வந்து ஒரு கிரகம் நீச்சமாக இருந்துச்சு அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் இருக்கீங்க உங்களுக்கு வந்து தெய்வ துணை உறுதுணையாக இருக்குது ஒரு வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு தெய்வம் வந்து கூடவே இருந்து கண்டிப்பாக உங்களே நடத்தும் கூடவேன்னா பக்கத்தில் திரும்பி பார்த்தா கண்ணுக்கு தெரியாது சக்தி இருக்குது நீங்கள் உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்டமோ அந்த அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள் அது பண்ணும்போது என்ன அந்த தெய்வத்தோடைய இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கைட கைடன்ஸாக கிடைக்கும் உங்களுக்கு இப்படி போ இப்படி போ அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சொரூபம் மூலிமா ஒரு நபர் தேவையில்லாத நபர் அதாவது யாருனே தெரியாது அந்த நபர் வந்து நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க அவர் வந்து ஒரு ஆன்சர் பண்ணிகிட்ருப்பார் யாருடா அப்படின்னு பார்த்தா அது யாரும் இல்லை ஒரு தெய்வத்தோடைய ஒரு விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி ஸோ உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க அவங்க வந்து அந்த தெய்வம் வந்து உங்களைய கட்டாயம் வழி நடத்துவாங்க குழப்பமான நிலையில் உங்களுக்கு தெளிவு பிறக்கிறதுக்கு தெய்வ வழிபாடு தான் சிறந்தது ஏழு பத்துக்குடைய குரு உங்களுடைய ராசியில் இருக்கனால தான் இவ்வளோ தூரம் நான் அழுத்தி சொல்கிறது அதே மாதிரி கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் பெண்களாக இருந்தால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் செவ்வாய் நீச்சமாக இருக்குது செவ்வாய்ங்கிறது கணவர் காரகன் ஆறு கூடையவரும் நீச்சமாக இருக்கனால கணவருக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி ஏழாம் அதிபதி பாதக அதிபதியாக போகிறதுனால நான் பேசக்கூடிய வார்த்தைகளை குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க அப்படின்னு நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க நீங்கள் மாதிரி முன்பை விட வந்து குடும்ப நபர்கள் உங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நீங்கள் செய்யக்கூடியது நல்லது தான் கரெக்டு தான் தாராளமாக பண்ணு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுவாங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு கிரகங்களுடைய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து ஃபஸ்ட்டு டைமே பழிக்காது ரெண்டு மூணு டைம் ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கனால என்ன தான் ஃபஸ்ட்டு டைமே வந்து ட்ரை பண்ணால் அது கிடைக்காது முன்னாடிலாம் ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணால் கிடச்சிரும் ஆனால் இப்போது ஒரு ரெண்டு மூணு டைம் ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கார் அதனால் முயற்சிகள் காரியத்தடைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா வழிபாடு பண்ணுங்க வழிபாடு எவ்வளவு காரியசிதி கிடைக்கும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும் உங்களுக்கு அரசாங்கத்துறை அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் பெரிய சப்போர்ட் கிடைக்கும் கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும் அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் ஒரு பதவி தானாக தேடி வரும் ஒரு கட்சி தலைமையிடமே வந்து உங்களுக்கு ஒரு பதவி நல்ல பொறுப்பு இதெல்லாம் கொடுப்பாங்க மெயினாக நீங்கள் கவனமாக இருக்கிறது ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கார் செவ்வாயும் ஒரு அரசியல் காரக கிரகம்தான் ஸோ ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கனால சோஷியல் மீடியாவில் அதே மாதிரி ப்ரெஸ்ஸு அதாவது மீடியாஸு அதாவது மெயின் மீடியாஸு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் நீங்கள் வந்து ஒரு டிபேட் போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க இல்லைனா நீங்கள் ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாவது உங்களை தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது ஆனால் நீங்கள் ஒரு யதார்த்தமாக நல்லது தான் செய்வீங்க பட் ஆனால் தேவையில்லாத பழிகள் உங்கள் மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் கட்டாயம் கவனமாக இருக்கணும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டி டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்